வணக்கம். Hi friends, எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Friends, happy Tamil new day. Friends, இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து கேரமல் பாயசம் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வடை, மாங்காய் பச்சடி எல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் வந்து செஞ்சிட்டிங்களா? பூஜையை முடிச்சிட்டிங்களா? எடுத்துட்டு முந்திரியெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். பாலை இந்த பக்கம் கொதிக்க வச்சுடு. இதில் கொஞ்சம் மில்க் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். சுகரை கேரமலைஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேரமல் பாயசம் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்து கருகி போயிடும். வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாயசத்தில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்து கருகி போயிடும். இப்போது பாயசத்தில் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடிலாம் செஞ்சுக்கலாம். நான் வந்து தோலோட தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேண்டாம்னா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் மிளகாய் பொடியும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதில் வெல்லத்தை சேர்த்துருங்க. வெந்துடுச்சு மாங்காய். மாங்காய் பச்சடியில் வேப்பம்பூவை நல்லா கழுவி அலம்பி சேர்த்துருங்க. 6 வகை சுவை கொண்ட இந்த மாங்காய் பச்சடி, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு எல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய வாழ்க்கையும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சிடலாம். கடுகு உளுந்தம் போட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு வரமிளகா போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை போட்டுக்கலாம். வடை மாவு அரைச்சாச்சு. இதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகும் சீரகமும் அரைச்சி விழுது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். போட்டாச்சு. நம்ம வந்து கோல்டன் ஃப்ரை ஆனோன்னு எடுத்துடலாம். நல்லா சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ரைஸு, அதுக்கப்புறம் வந்து கேரமல் பாயசம், அதுக்கப்புறமா வந்து சாம்பார், ஆலு ஃப்ரை, அப்புறம் வடை, மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து வேப்பம்பூ ரசம், ஏலக்கி பருப்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் பூஜை பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து நம்ம படைக்கலாம். இது வந்து பானகம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பரிமாறியாச்சு. இப்போ படைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.